அப்படியே வந்து எப்படி போகுது விலை நிலவரம் கேட்டு தெரிஞ்சுப்போம். எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? ரெண்டுமே சேர்த்தியா? பதினெட்டரை, பதினெட்டு ஐநூறுக்கு வந்து எடுத்திருக்காங்க ரெண்டுமே சேர்த்தி. இதே எவ்வளோ ஆச்சுன்னா? பதினொன்று ஐநூறு. இதுதான் வந்து குந்தாரப்பள்ளி சந்தை. அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து வெளியே வந்து விலை கேட்டுட்டு அப்படியே உள்ளே போவோம். போன வாரம் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியே வந்து விலை கேட்டோம். அப்படியே வெளியே கேட்டு போவோம். இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடலாம். நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வெள்ளிக்கிழமை கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல தான் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வரும். அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். ஒரு பதினோரு மணி வரைக்குமே வந்து சந்தை நடைபெறும். வாங்கிட்டாங்க. எவ்வளோ ஆச்சுன்னா? பதிமூன்று. கறிக்கா பதிமூணு ஐநூறுக்கு எடுத்திருக்காங்க. பெரிய ஆடு தான், கறிக்காக எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து வாங்கிட்டு போறவங்ககிட்ட கேட்போம் மேல. எல்லாம் வந்து வாங்கிட்டு போறாங்க நிறைய. எல்லாம் லோடு ஏற்றி வெளியே கொண்டு போறாங்க. நாம கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஏன்னா வந்து மாட்டு சந்தை வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு தான் வந்தோம். வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு போறாங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம் எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. அந்த சின்ன சின்ன குட்டிங்க எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்? பொட்டை குட்டியா? ஜோடியா மூணாயிரத்துக்கு எடுத்துருக்காங்க. பொட்டை குட்டி தான். ஸோ மூணாயிரம் அந்த பொட்டைக்குட்டி ரெண்டுமே சேர்த்து ஒவ்வொன்றும் ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா மூணுமே? எவ்வளோ ஆச்சுண்ணா மூணும்? எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
பத்து பத்து மொத்தம் முப்பதாயிரம்.
ஒவ்வொன்றும் பத்தாயிரம் ரேஞ்சில் எடுத்துருக்காங்க. சரி, ஸோ ஒன்று வந்து பத்தாயிரம் ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. முப்பதாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க மூணுமே. சின்ன ஆடு தான். எவ்வளோ ஆச்சுன்னா? பதினொன்று பதினோராயிரத்துக்கு எடுத்திருக்காங்க.
எவ்வளோ ஆச்சுன்னா?
இதா இது எட்டு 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 எட்டு
எட்டு எட்நூறு. ஸோ எட்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு எடுத்திருக்காங்க. ஒம்பதாயிரத்துக்கு இரநூறுபா கம்மி. பாலாடு தான். கறி கறிக்காக கறிக்கு தான் எட்டு எட் எட்நூறு. ஸோ விலை பரவாயில்லையே என்னன்னு தெரியல. சொல்லி இருக்கு விலை. கமெண்ட் பண்ணுங்க. உங்களை இப்போ தான் உள்ளேயே பிடிச்சிட்டு போகிறாங்க சேல்ஸுக்காக. இதெல்லாம் உள்ளே போதுங்க கிடா குட்டிங்க. இது எவ்வளோக்கு எடுத்தாங்க தெரியல. எவ்வளோ ஆச்சுன்னா எட்டு ஐநூறுக்கு எடுத்திருக்காங்க. கறிக்கு தான், செனாடு இதில் எட்டாயிரத்தி ஐநூறு. பரவாயில்லையா ரேட்டு. எல்லாம் வந்து எட்டு எட்டாயிரத்தி ஐநூறு அது போல தான் எடுக்கிறாங்க அந்த சைஸு. பெரிய ஆடுங்க தான் கொஞ்சம் பத்து பன்னெண்டு போல போகுது. இதுவும் பெரிய ஆடு தான். இதெல்லாம் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சு அது? ம் பதிமூணு. பதி பதிமூணாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. இதே உங்களுக்கு வந்து பண்டிகை டைம்ல வந்து பதினஞ்சு அப்படி போகும். குட்டி ஆடு எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சு தெரியல, கேட்டு பார்ப்போம். குட்டி ஆடு எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சுன்னா குட்டி ஆடு? பதினஞ்சு. பொட்டை குட்டியா கிடா? ஸோ கிடா குட்டி தான் பதினஞ்சாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க குட்டி ஆடு. இந்த மாதிரி ஆடுங்க உங்க உள்ள வந்து நிறைய இருக்கும். வளர்ப்புட்டிங்களும் சரி, சினை ஆடுங்களும் சரி நிறையவே இருக்கும். எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. எல்லாம் கறிக்கு. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்றாங்க. பெரிய ஆடு தான் இதெல்லாம். எவ்வளோ ஆச்சுன்னா பதிமூணு எடுத்திருக்காங்க. பெரிய ஆடுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு போல போகுது. சின்ன ஆடுங்களாம் ஒரு பதினஞ்சு கிலோ கறி அந்த மாதிரின்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போயிட்டு இருக்கு.
கறிக்காக தான் நினைக்கிறேன். எவ்வளோ எடுத்தாங்க தெரியல. ரெண்டும் எவ்வளோ ஆச்சு? ரெண்டும் எவ்வளோ ஆச்சு? ரெண்டும் விலை பதினாறரை. ஓகே, பதினாறாயிரத்தி ஐநூறுக்காக எடுத்திருக்காங்க ரெண்டுமே. வளர்ப்பு குட்டி சைடு தான். ஆமாம், அதுதான் வளர்ப்பு குட்டி சைஸ் தான். வளர்ப்புக்கு எடுத்திருக்காங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஒரு கிடா ஒன்று பொட்டை ஒன்று, பதினாறாயிரத்தி ஐநூறு. இங்கே வந்து ஒரு ஜோடி வளர்ப்பு கிடா குட்டி கொண்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சு தெரியல. எவ்வளோ ஆச்சு அது? பதினஞ்சா? பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க கிடா குட்டி, வளர்ப்பு குட்டி. பதினஞ்சு விலை முடிஞ்சிருக்கு.
கடை போடணும் இன்னைக்கு.
ஸோ இதே போல் வந்து எப்பயும் வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட வந்து போடலாமா? மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரேட்டு ஒரு கரெக்டான ரேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படி போகுதுன்னுட்டு. இல்லை கிடா குட்டி எவ்வளோ எவ்வளோ ஆச்சு ப்ரோ? எவ்வளோ?
பதினொன்று ஐநூறு தலைவரே.
பதினொன்று ஐநூறுக்கு எடுத்திருக்கேன். ஓகே, கிடா குட்டி தான். பதினோராயிரத்தி ஆ ஆமாம் ஆமாம்
முடிஞ்ச.
பதினொன்று ஐநூறு. அவ்வளோ பெரிய கிடா குட்டி போகுது விலை இங்கே. சரி ஓகே, அப்படியே வந்து உள்ளே வந்து போவோம். ஸோ இது வந்து எந்த ஊருக்கு போகிற பஸ்ஸுன்னா வேப்பனப்பள்ளி போகிற பஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தை வழியாக தான் போகும். வேப்பனப்பள்ளி, கேஜிஎஃப் இந்த மாதிரி வந்து போகுது பாருங்க. அந்த பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வழியாக தான் போகும். இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ் வந்து போகும். இல்லை நீங்கள் வந்து ராயகோட்டை பைபாஸ் கிட்ட வந்தாலும் நிறைய பஸ் வந்து வேப்பனப்பள்ளி போகிற பஸ் எல்லாம் வரும். காலையில வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து வரும் பஸ்ஸு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒசூர் போகிற பஸ்ஸில் ஏறினீங்களா அந்த ஹைவேலேயே இறங்கலாம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தீங்கன்னா சந்தை கிட்ட வந்துடலாம். ஒசூர் போகிற பஸ் அந்த ஹைவேல ஸ்ட்ரைட்டாக போயிடும். இதை கேட்டு பார்ப்போம். கறிக்கு தான் நடங்க. எவ்வளோ எவ்வளோ ஆச்சுன்னா
பன்னெண்டு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு எடுத்திருக்காங்க. வளர்ப்புக்கும் ஆகலாம். தனியாக இருக்கு நான் தெரியல, கேட்கல. சரி ஓகே, அப்படியே வந்து உள்ளே போயிட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்டு பார்ப்போம் எப்படி போகுது, உள்ளே எப்படி இருக்கு ஆடுங்கன்னு பார்ப்போம். அப்படியே வெளியே வந்து ஓரளவுக்கு பார்த்தோம் ரைட்டு. அப்படியே உள்ளேயும் பாருங்க. இன்னும் அந்த சைடு போனால் வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் இருக்குங்க. இல்லை இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு ஆடுங்க. எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல. வியாபாரம் முடிஞ்சிச்சாங்க கேட்குறாங்க.
இதை தான் கேட்குறாங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. வாங்கிட்டாங்க. ஒன்பது நம்ம முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து இங்க இருக்கு பாருங்க. நிறையவே இருக்கும் வளர்ப்பு குட்டிங்க.
நான் மூணு பதினோரு ரூபா சொன்ன பாரு, நான் மூணு
மூணுமே பதினொன்னு சொல்றாங்க. எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. எவ்வளோ ஆச்சுன்னா?
ஆ சரி, ஆறாயிரம் ஜோடி. இப்போ பதினோராயிரம், ஆறாயிரம்.
ஓகே ஓகே. ஸோ ஆறாயிரம் ரூபாய் ஜோடி வந்து பதினோராயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. அங்கே ஒன்று அங்கே எடுத்துட்டு போறாங்க. இது மூணுமே வந்து பதினொன்று பொட்டை குட்டி. கருப்பு குட்டிங்க வந்து இருக்கு பாருங்க. கேட்டீங்க, யாரோ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். கருப்பு குட்டி வேணுமானே. கருப்பு குட்டி நிறைய வரும். விலை உங்களுக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு இருக்கு, நாலு ரூபாய்க்கு இருக்கு, ஏழு ரூபாய்க்கு இருக்கு, ஏழாயிரம், அஞ்சாயிரம், நாலாயிரம் அந்த மாதிரி இருக்கு. குட்டி சைஸை பொறுத்து போயிட்டு இருக்கு. ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைனல் ரேட்டு ஒரு குட்டி, வளர்ப்பு குட்டி. நிறையவே வந்து கொண்டு வரோம். இங்க இருக்கணும், அந்த சைடு இருக்கணும், சென்டரில் போனாலும் நிறைய இருக்கும் வளர்ப்பு குட்டிங்க. காலையில் டைம் வந்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியல. ஜோடி எல்லாம் கிடா குட்டிங்க.
ஆமாண்ணா,
எவ்வளோ வருது நான் ஜோடிங்க இதுங்களா?
ஜோடி பதினஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஜோடி பதினஞ்சு. எல்லாமே வந்து நல்லா தலை சாப்பிட்ற குட்டிங்க தான். ஜோடி பதினஞ்சு. எந்த ஊருது?
எதுண்ணா?
எந்த ஊர் குட்டிங்க?
இது நாங்கள் லோக்கல் குட்டி தானே.
இங்கே தான். ஓகே, ஜோடி பதினஞ்சு போல வருதுன்றாங்க. இதெல்லாம் பெரிய குட்டி. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இறப்புன்றது ஒரு கம்மியான அளவாக இருக்கும். ரொம்ப சின்ன குட்டியாக தான் உங்களுக்கு வந்து இறப்பு ஏற்படும். இன்னும் அந்த அந்த இதில் கூண்டில் இருக்கு, இன்னும் இந்த கூண்டில் இருக்கும், இன்னும் அந்த சைடு நிறைய கூண்டு இருக்கு. நான் வந்து கிடா போட்டா ரெண்டு பேர் இருக்கா? கிடாய் மட்டும்தான். எந்த ஊர் ப்ரோ? காரியமங்கலம். ஸோ எல்லாமே வந்து கிடா குட்டிங்க தானா. சின்ன குட்டிங்களும் இருக்குது, கொஞ்சம் நல்லா பெரிய குட்டிங்களும் இருக்குது. எல்லாம் வேப்பந்தலை தான் கட்டிட்டு இருக்காங்க. எல்லாம் என்ன விலையிலேருந்து இருக்கு ப்ரோ ஜோடி?
ஆறு ஆறே முக்கால்.
ஆறு ஆறே முக்கால் ஒரு குட்டியோட விலை. ஸோ ஆறு ஆறே முக்கால் ஒரு குட்டியோட விலை. ஜோடி உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து சொல்ல போனால் இருக்கு.
பன்னெண்டாயிரம் தான் வெறும் பன்னெண்டாயிரம் மட்டும் கிடையாது, பதினஞ்சாயிரத்துக்கு விற்கிது, பதினாறாயிரத்துக்கு விற்கிது. ஸோ ரொம்ப கம்மி விலைன்னா ஜோடி பன்னெண்டு. சின்ன குட்டி எடுத்தோம். என்னடா சாந்திபுரத்தில் சொன்ன ஒரு ஆறாயிரம் ஜோடி பன்னெண்டாயிரம்னா அது பன்னெண்டாயிரமே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் சாந்திபுரத்தில் சொன்னது ஏன்னா பன்னெண்டாயிரத்துல குட்டி விலை போகணும்னு சொன்னது நான் சாந்திபுரத்தில். பன்னெண்டாயிரம் தான் விற்கிதுன்ற கிடையாது, அர்த்தம் கிடையாது. நிறைய குட்டிங்க இருக்கு பாருங்க, வளர்ப்பு குட்டிங்க.
ரொம்ப
எல்லாம் கிடாவா பட்டியா?
கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டிங்க தானே. எவ்வளோ வருதுண்ணா ஜோடி?
ஜோடி எட்டரை ஒன்பது குட்டியை பொறுத்து.
எட்டரை. ஸோ எட்டாயிரத்தி ஐநூறு ஒன்பதாயிரம் வருதுன்றாங்க ஜோடி. கிடா குட்டி தான் இதெல்லாம். இந்த விலைக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன குட்டி தான் வாங்கிட்டாங்களா.
அதெல்லாம் வேணாடா.
வளர்ப்பு குட்டிகள் அனைத்தும். இது மாதிரி நிறைய குட்டி இருக்கு, பார்த்தா தெரியும்.
வீடியோ பண்ணுவா. போட போட போட.
எல்லாம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்கன்னா இந்த வாரம் குட்டிங்க?
இந்த மாதிரி முப்பத்தஞ்சு குட்டி
முப்பத்தஞ்சு குட்டி. எல்லாம் கிடா குட்டிங்களா?
எல்லாமே கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி. எந்த எந்த ஊர்?
ஒரே ஒரே ஒரு கோடி மொட்டை குட்டி, மீதியெல்லாம் கடா.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் வந்து எந்த ஊருதுண்ணா?
பெண்ணாகரம் ஒகேனக்கல்.
பெண்ணகரம், ஒகேனக்கல். ஓகே ஓகேண்ணா. விலை எப்படி இருக்குண்ணா குட்டிங்க ரேட் இப்போ?
ரேட்டு வந்து குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு.
வாங்கின மணியே கம்மிங்கிறாங்க, அதனால நம்ம விற்பனை கம்மியாக இருக்குது.
ஆ, இப்போ ரெகுலராக நீங்கள் வந்து இந்த குட்டி வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. வாரத்துக்கு எவ்வளோ குட்டி இருக்கும் நம்மக்கிட்ட?
ஒரு வாரத்துக்கு நூற்றம்பது குட்டி இருக்கும்.
நூற்றம்பது குட்டி ரெகுலர், நூறு குறையாமல் இருக்கும்.
நூறு நூறு குறையாம இருக்கும்.
சரி சரிண்ணா. இப்போ எல்லாமே வந்து தலை சாப்பிட்ற ஸ்டேஜ் தானே?
எல்லாமே பெருங்குட்டி பாருங்க, அஞ்சு மாதம் குட்டி.
என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் வந்து ஆறு ஐநூறு, டாப் ரேட் வந்து ஏழு ஐநூறு.
ஒரு குட்டியோட ரேட்டு? ஏழு ஐநூறு. ஸோ மொத்தமாக ஒரு இருபது குட்டி முப்பது குட்டி எடுத்தால் ஆவரேஜ் போட்டு கொடுப்பீங்களா?
ஆவரேஜ் கொடுக்குறது.
ஆவரேஜ் போட்டு கொடுப்பீங்க. ஓகே ஓகேண்ணா. இப்போ நல்லா தெளிவாக வந்து ஒரு பண்ணை குட்டினா என்ன விலையில எடுக்கலாம் ஜோடி?
பண்ணை குட்டிக்கு வந்து ஏழு ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஏழு ரூபாய் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஏழு ரூபாய்.
ஏழு ஏழு ரூபா பண்ணைக்கு ஜோடி பதினாலு பதினஞ்சு வந்துருமா?
அதுக்கே வாங்கக்கூடாது. ஆ, வாங்கினா தான் பண்ணைக்கு தாங்கும்.
ம்
சும்மா கை வளர்ப்புக்கு வேணா ஒரு ஆறு ஆறு வாங்கிக்கலாம். அந்த வீட்டுக்கிட்ட பண்ணை வளர்ப்புக்கு வந்து இந்த மாதிரி பெருங்குட்டி வாங்கணும்.
ம் ஆ, பண்ணை குட்டினா ஒரு ஆறு ஏழுக்கு போல் எடுக்கலான்றீங்க.
ஆ, ஏழு ரூபாய் அட்லீஸ்ட்.
ஏ- ஏழு ரூபாய். Okay okay. இப்போ இது இந்த மாதிரி வந்து வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும் உங்ககிட்ட.
எங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு ஆர்டர் வந்துச்சு எனக்கு.
ம் ஸோ ஆ ஸோ வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்குன்றீங்க.
குட்டி கொடுத்துக்கிறேன். ஆ கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
Nine three four two nine three two nine double five.
Nine three four two nine three two nine double five. Okay ஓகேண்ணா.
பண்ணை வளர்ப்பு குட்டி எங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக வாங்க.
ம்
எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம், ஒகேனக்கல் காட்டு ஆடு ஜம்பு.
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர் உங்கள் பேர்? ஓகே ஓகேண்ணா. ஸோ வேணுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்டையும் போயிட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கருப்பு குட்டிங்க என்னென்ன குட்டி நம்மக்கிட்ட என்ன ரகம் கிடைக்கும்?
ஆனால் இது சேலம் கருப்பு ஒன்று, சேலம் மட்டும் தான் மட்டும்தான்.
ஓகே, அது மட்டும்தான். சரி சரி அண்ணா.
ஜமுனா பாரி கை கிடைக்கும்.
ஜமுனா பாறை கிடைக்குமா? சரி. ஸோ வேணுன்னா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு. சந்தையில் எடுக்க பயமாக இருந்தால், ஏன்னா குட்டி சில பேர் சொல்கிறீங்க குட்டி இறப்பு ஏற்படுது அப்படின்றீங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா சந்தைக்கெல்லாம் ஒன்று ரெண்டு இது சேல்ஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வருவாங்க, அதில் எப்படி கொண்டு வருவாங்கன்னு தெரியாது. வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும், எந்த ஒரு இதுவும் போட மாட்டாங்க. நார்மலாக எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் வீட்டுக்கிட்ட. அதனால் வீட்டுக்கிட்ட போய் பார்க்குறதுனால பாருங்கள். பண்ணைக்கு எடுக்க போகிறீங்கன்னா, ஏன்னா சும்மா போயிட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் போய் பார்த்துட்டு வாங்க, அதில் என்ன தவறு இல்லை. இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்களா? இதுங்களும் இதுங்களும் வந்து ஜோடி வந்து பதினாலு பதினஞ்சு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி குட்டிங்களும் எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க கம்மியாக தான் இருக்குது இந்த வாரம். எவ்வளோ வருதுண்ணா ஜோடி?
கிடாய் பாருங்க, ஒன்று ஏழரை சொல்லிச்சுங்க, ஏ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இதுங்க.
இது ஏழாயிரத்தி ஐநூறு.
இது பாரு ஏழாயிரம் ஆகுது.
Okay okay.
இது பாரு ஆறரை.
ஸோ ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழு, ஆறாயிரத்தி ஐநூறு. கிடா எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
பத்து இருந்தா ஒரு அஞ்சு வித்துருச்சுங்க.
பரவாயில்லையா இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் சுலவாக தாங்க.
சுலவாக தான் இருக்கா? எந்த ஒரு நம்ம காரியமங்கலம்.
நம்ம காரியமாக
ஓகே. ஸோ காரியமங்கலம் இங்கே குந்தாரப்பள்ளி சந்தைக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ குட்டியோட ரேட் சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம் அனுசரிச்சு. நான் அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் குறையும். ஏன்னா வந்து வீடியோவில் சொல்கிறதா ரேட்டு, அதே ரேட்டுக்கு தான் இங்கே இருக்கும். ஸோ வீடியோஸில் கொஞ்சம் பெரிய குட்டியாக தெரியும், நேரில் வந்தாலும் ஒரு சின்ன குட்டியாக இருக்கும். அது அதுதான் உண்மை. ஏன்னா வீடியோஸ் கொஞ்சம் பெருசாக தெரியும் எப்பயுமே. சின்ன குட்டியாக இருந்தால் கூட பெருசாக தெரியும் வீடியோஸில். எப்படி இருக்குது பாருங்க, இதுக்குடா வெறும் முடி தான் இருக்குது. புதுசு புதுசு நல்லா இருக்கு. எவ்வளோயா வருது இது? இது பதினொன்று வருமுன்றாங்க, பதினோராயிரம் விலை சொல்கிறாங்க. இது ஒன்று மட்டும் வெறும் முடிதான் இருக்கு. கறி விழும் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோக்கு மேலே விழும் கறியாவே. இதெல்லாம் வந்து கறிக்காக போகக்கூடிய ஆடுங்க இதுங்க எல்லாமே.
எல்லாம் கறிக்கு போகிற ஆடுங்களாம், கருப்பு ஆடுங்களாம் அந்த சைடு இருக்கு. சினை ஆடுங்க அந்த சைடு இருக்கும். முடிஞ்சா காட்டுறேன். அந்த சைடு இருக்குன்னு தெரியல இவ்வளோ நேரத்துக்கு. நான் காலை டைம் வந்தால் நமக்கு வந்து நினைச்ச மாதிரி ஆடுங்க வந்து பார்க்க முடியும். ஏன்னா நான் வந்ததே லேட்டு இந்த சைடு. அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். வளர்ப்பு குட்டிங்க எந்த சைடு இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து சினை ஆடுங்க, குட்டி ஆடுங்க எல்லாமே வச்சிருப்பாங்க. இதெல்லாம் சினை ஆடுங்க கொண்டு வருவாங்க. இவங்க செனாடு தான் கொண்டு வருவாங்க நிறைய. கேட்டு சொல்றேன் உங்களுக்கு, அப்படியே விசாரிக்கிறேன். எவ்வளோ சொல்லியிருக்கேன் அது?
இப்போ நான் பத்தொம்பது சொல்லிச்சுனாரு.
பத்தொம்போது. எல்லாம் செனாடுங்க தானா?
எல்லாமே செனாடு தான்.
ஸோ இவங்க ரெகுலராக கொண்டு வருவாங்க செனாடுங்க. இந்த இடத்துல இருப்பாங்க, உள்ள வந்தீங்கன்னா இருப்பாங்க. பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு செனாடுங்க. ஸோ லாஸ்ட்ல வரணும், நீங்கள் வந்தீங்கன்னா செனாடை பார்க்க முடியும். சரி ஓகே, அவ்வளோதான். வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். ஓரளவுக்கு வந்து விலை கேட்டு இருப்பேன். இருபது நிமிஷம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அடுத்த வாரம் வந்து பார்ப்போமே இந்த சந்தையை. அதுக்கு முன்னாடி வேற எந்த சந்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக போடுற ஆட்டு சந்தை. Thank you for வாட்சிங்.